மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும்போது சனி பகவான் எட்டாம் இடம், அதாவது மகர ராசியில சனி சஞ்சரிச்சுட்டு வந்திருப்பார் இல்லைங்களா? இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டுமே சனியோட வீடுங்க, அதுதான் பிரச்சனை. அந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைங்க. நீங்க எந்த இதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். ஈவன் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் கூட உங்களுக்கு நன்மை நடந்திருக்கும். இது உங்க ஜாதகத்தில் சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். கண்டிப்பாக அந்த ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ நடந்தால் நீங்க பெருசாக கவலைப்பட வேண்டாம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா புதிய வேலை, புதிய தொழில் இதெல்லாம் பண்ணலாம். ஆனால் ரொம்ப கால்குலேட்டிவ் ரிஸ்க்காக எடுக்கணும். அப்புறம் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sri Vishnu Jothidam. நான் உங்க லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி முடிஞ்சது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் முடிஞ்ச மாதிரியே தெரியலையே, இன்னும் பிரச்சனைகள் அப்படியே தானே இருக்குது. இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சிருக்குதா முடியலையா, எப்படி கிரகநிலைகள் இருக்குது, இந்த கஷ்டம் எப்போ குறையும் அப்படிங்கிறதையும் பார்க்க போகிறோம். இந்த கஷ்டத்துக்கான காரணங்களையும் பார்க்க போகிறோம். இதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது போக சில அறிவுறுத்தல்கள், இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சா கூட இந்த அஷ்டமத்து சனி கொடுத்த அந்த வடுக்கள், அந்த வேதனைகள்ல இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான சில அறிவுறுத்தல்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தான், கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னான டைம் ஸ்டாம்ப் அப்படிங்கிறதையும் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன், முதல் கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு மூணாவது ராசியாக வரக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து இருபத்தி மூணு வரைக்கும் கடுமையான அஷ்டமத்து சனி, சொல்லவே முடியாத வேதனைகள்,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
கடினமான ஒரு பாதை அது இல்லைங்களா? மறக்கவே முடியாத நிறைய வடுக்களை நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அந்த அஷ்டமத்து சனி அப்படிங்கிறது கொடுத்துட்டு போணுச்சு. ஸோ இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில் நடந்த அந்த சனி பெயர்ச்சியில் அஷ்டமத்து சனி முடிஞ்சா கூட இப்போ கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒன்றரை வருஷம் கழிச்சு பேசுகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஜூனில் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ கூட இன்னும் அந்த அஷ்டமத்து சனியோட வடு குறைஞ்ச மாதிரியே தெரியலையே. ஒரு புதிய ஆப்பர்ச்சுனிட்டியோ இல்லை வேற எதுவுமோ நிறைய பேர் இன்னுமே அதை ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பேர் இன்னும் அந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரல. இதுக்கான காரணம் முதல்ல நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? ஃபர்ஸ்ட் காரணம் இந்த கிரகநிலைகளை பார்த்தா உங்களுக்கு புரியும். இப்போ சனியோட சஞ்சாரத்தை பாருங்க. மிதுன ராசிக்கு அஷ்டமத்து சனி அப்படிங்கிற அந்த தன்மை இருக்கும்போது சனி பகவான் எட்டாம் இடம், அதாவது மகர ராசியில சனி சஞ்சரிச்சுட்டு வந்திருப்பார் இல்லைங்களா? இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. இந்த ரெண்டுமே சனியோட வீடுங்க, அதுதான் பிரச்சனை. அவர் வந்து அந்த குணத்தை இன்னும் மாத்தவே இல்லை, அதுதான் உண்மை. இப்போ கூட பூரட்டாதி நட்சத்திரம், இதுக்கப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு போகும்போது தான் இந்த அஷ்டமத்து சனியோட அந்த பிப்டி பர்சன்டேஜ் பலன்கள் கூட நமக்கு குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு முதல்ல. ரெண்டாவது நாலாம் இடத்து கேது. இந்த நம்ம லாஸ்ட் டைம் நம்ம பார்த்த இந்த ராகு கேது பயிற்சியிலே நான் இதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரியில அஷ்டமத்து சனி முடிஞ்சா கூட அதுல இருந்து ஒரு பத்து மாதங்கள் கழித்து நடந்த இந்த ராகு கேது பயிற்சியில கேது வந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்திருந்தார். இந்த நாலாம் இடம் அதே மாதிரி பத்துல வந்து ராகு. ஸோ பத்துல ராகு வந்தா ஒரு மாதிரி பொருளாதாரம் இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பரவாயில்லைன்னா கூட நாலுல கேது வந்ததுனால உடல் ரீதியான பாதிப்பு, மன ரீதியான பாதிப்பு, அதனால வேலை தொழில்கள்ல ஒரு மாதிரியான ஒரு ஸ்திரமற்ற தன்மையை நீங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர்ல இருந்து எதிர்கொள்ள ஆரம்பிப்பீங்க. ஆல்மோஸ்ட் இந்த ஒன்றரை வருஷம் அஷ்டமத்து சனி முடிஞ்சு ஆயிருந்தா கூட, காலங்கள் கடந்திருந்தா கூட, இந்த ராகு கேதுக்கள், அதே மாதிரி சனி தன்னோட ஓன் வீட்லயே இன்னும் டிராவல் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. நம்ம அஷ்டமத்து சனின்னு சொல்லும்போது மகர ராசி, இப்போ கும்பராசி, இன்னும் கும்பராசில இருந்து போகல. எப்படி பார்த்தாலும் இந்த கும்பராசியும் முடிஞ்சா மட்டும்தான் அந்த அஷ்டமத்து சனியோட ஒரு பர்சன்டேஜ் வீரியமாவது குறையும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்த அதிபதி பன்னெண்டுல போய் மறையிறது. ஸோ இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா வந்து வெளியூர் வெளிநாட்டுல இருக்கிறவங்க கண்டிப்பா அதை வந்து பெருசா வந்து பாதிக்கப்பட மாட்டாங்க. ஏன்னா வெளியூர் வெளிநாட்டுக்கு வந்து இந்த எட்டு பன்னெண்டாம் இடங்கள் அப்படிங்கிறது சம்பந்தம் பண்ணும். எட்டு பன்னெண்டாம் இடங்கள் நல்லா இருந்தா மட்டும்தான், அந்த திசைகள் நடந்தால் மட்டும்தான் ஒரு நபரால வெளிநாடு செல்ல முடியும். அது வந்து சரராசியா இருந்துச்சுன்னா வெளிநாடுகளுக்கு, ஸ்திரராசியா இருந்துச்சுன்னா கொஞ்சம் பக்கத்து மாவட்டங்கள் அப்படிங்கிற மாதிரி, உபயராசிகளா இருந்தா வெளி மாநிலம் அல்லது வெளிநாட்டுக்கு போவாங்க, ஒன்று ரெண்டு வருஷத்துல திரும்ப வந்துடுற மாதிரியான ஒரு அமைப்பை கொடுக்கும். இப்போ இந்த ஏழாம் அதிபதி குரு குரு பயிற்சியில இப்போ மே மாசம் நடந்த குரு பயிற்சியில பன்னெண்டாம் இடத்துக்கு வராரு. இது உண்மையிலே நல்ல பலன். ராகு கேதுக்களை விட சனியை விட குரு நல்லா இருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் கிரகநிலை, இதுதான் காரணம் இந்த அஷ்டமத்து சனி ஏன் இவ்வளவு நாள் நமக்கு வந்து முடிஞ்சு கூட நல்ல பலன்கள் கிடைக்கல அப்படிங்கிறதுக்கு. இன்னொரு காரணம் உங்களோட தசாபுத்தி. தசாபுத்தி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா நீங்க பிறக்கும் போது ஒரு ஜாதக கட்டம் இருக்கு இல்லையா, கிரகநிலை அப்படின்ட்டு. அந்த கிரகநிலை எப்போ நன்மையை கொடுக்கும் எப்போ தீமையை கொடுக்கும்னு சொல்ல வர்ற ஒரு விஷயமே தசாபுத்தி தான். தசாபுத்தியை தவிர மிக முக்கியமான ஒரு விஷயம் ஜோதிடத்துல கிடையாது. அதனாலதான் இந்த கோச்சார பலன்கள் பெரிய அளவுக்கு யாருக்கும் துல்லியமா வர்றது இல்லை. வெறும் ஒரு இருபது பர்சன்ட்ல இருந்து இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் மட்டும்தான் இந்த கோச்சார பலன்களோட துல்லியம். அதுக்குமே அந்த தசாபுத்தி அப்படிங்கிறது காரணம். சில பேருக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் கோச்சார பலன்கள் வந்து பலன் கொடுக்குது, சில பேருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வரைக்கும் பலன் கொடுக்குது, சரிங்களா? ஸோ அது அவங்களோட லக்னம், அவங்களோட ஜாதகம், அவங்களோட தசாபுத்தியை பொறுத்து இருக்கு. இப்போ இந்த திசையை ஒரு தடவை நம்ம ஒரு கிளான்ஸ் பார்த்தரலாம். இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே உங்களுக்கு என்ன தசை நடக்கும்னு தெரியும். அப்படி தெரியாதவங்களுக்கு இந்த ஒரு சார்ட், இப்போ இந்த சார்ட்டை நீங்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் புதுசாக வந்தவங்களுக்காக ஒரு தடவை நான் விளக்குறேன். இப்போ வந்து மிதுன ராசியில மொத்தம் மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அதாவது மிருக சீரிடம், திருவாதிரை, புனர்பூசம். இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. அல்லது உங்க ஃபேமிலிலையும் மிதுன ராசி இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த மூன்று நட்சத்திரம் தான் இருக்கும். உங்களோட நட்சத்திரத்துக்கு நேரா இப்போ என்ன வயதுல இருக்கீங்களோ அந்த வயதுக்கு கீழே உள்ள தசை தான் இப்போ நடக்கக்கூடிய தசை. இதை பார்த்துட்டோம். இந்த தசைகள்ல எது நமக்கு சாதகமான தசை, எது நமக்கு சாதகம் இல்லாத திசை, அதுக்கும் நான் இதுல ஒரு உபாயம் கொடுத்துருக்கேன். அதுதான் அதுல பின்னாடி இருக்கக்கூடிய நிறங்கள். இப்போ வந்து இதுல மூன்று நிறங்கள் இருக்கு, சிகப்பு, மஞ்சள், பச்சை. ஸோ சிகப்பு நிறம் அப்படிங்கிறது தீமையை தான் செய்யும். அந்த திசையில நம்ம நன்மையை பெரிய அளவுக்கு அனுபவிக்க மாட்டோம். அப்புறம் மஞ்சள் அப்படிங்கிறது மத்தியமமான நன்மை, பெரிய அளவுக்கு தீமை கிடையாது, ஆனா நன்மையும் மத்தியமமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. பச்சை அப்படிங்கிறது உண்மையிலே நல்ல தசை. அந்த தசையில பெருசா அந்த அஷ்டமத்து சனி, ஏழரை சனிங்கிறது பிரச்சனைகள் இருக்காது. அதைத்தான் அந்த அடுத்தடுத்த இதுல நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்லைட்ல பாருங்க, இதுல நான் ஒரு ஒன்பது வேரியண்டா இந்த மிதுன ராசிக்கு நடக்கக்கூடிய திசைகளின் அடிப்படையில நீங்க இதை எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நான் இதுல காமிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நன்மை அப்படிங்கிற கேட்டகரியில மொத்தம் மூன்று வேரியன்ட் இருக்கு. ராகு திசையோ புதன் திசையோ சுக்கிர திசையோ உங்களுக்கு நடந்து இந்த ராகு புதன் சுக்கிரனுக்கு சுக்கிரன் அல்லது குரு அல்லது வளர்பிறை சந்திரனோட பார்வை சேர்க்கை வீடுகள்ல இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மைங்க. நீங்க எந்த இதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். ஈவன் அஷ்டமத்து சனி காலகட்டத்தில் கூட உங்களுக்கு நன்மை நடந்திருக்கும். இது உங்க ஜாதகத்துல சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் அப்படிங்கிறது மாறுபடும். கண்டிப்பா அந்த ராகு தசையோ புதன் தசையோ சுக்கிர தசையோ நடந்தா நீங்க பெருசா கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி தான் அடுத்ததும் இதே ராகு புதன் சுக்கிரன் தசை அல்லது புத்தி நடந்து இந்த கிரகங்களுக்கு சனி ராகு செவ்வாயோட பார்வை சேர்க்கை வீடுகளில் இந்த கிரகங்கள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அறுபது சதவீத அப்படிங்கிற நன்மை அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுனால கிடைக்கக்கூடிய நன்மையின் அளவு அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். மூணாவது வேரியண்டும் அதே தான். ராகு புதன் சுக்கிரன் தசையோ புத்தியோ நடந்து இந்த கிரகங்களுக்கு எந்த கிரகத்தோட பார்வை சேர்க்கை எதுவுமே இல்லை அப்படின்னா எண்பது சதவீத நன்மை அப்படிங்கிறது இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சதுனால கிடைச்சிருக்கும், கிடைக்கும். இதுதாங்க இந்த தசா புத்திங்கிறது மிக மிக முக்கியம்னு சொல்றதே இதுதான். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ராகு அப்படிங்கிறது உங்களோட மிதுன ராசிக்கு மிக மிக ஒரு நட்பான கிரகம். அவர் வந்து பொருளணி லக்னம் ராசிகளுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார், அருளணி லக்ன ராசிகளுக்கு குறைவான நன்மைகளை தான் கொடுப்பாரு. ஆனா ராகுவுக்கு மிக முக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சுப கிரகங்களோட பார்வை சேர்க்கை வீடுகள்ல அந்த கிரகம் இருக்கணும் ராகு, சரிங்களா? அது ரொம்ப முக்கியம். புதன் சுக்கிரன் அப்படிங்கிறது உங்களோட ராசிநாதனே புதன் தான், சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. அதனால இவங்க நன்மையை மட்டும்தான் செய்யக்கூடிய பாத்தியப்பட்ட ஒரு கிரகங்கள். அப்புறம் மத்தியமத்துல பாருங்க, குரு கேது வருவாங்க. குரு வந்து உங்களுக்கு பாதகாதிபதி, ஏழாம் அதிபதி. கேது வந்து திரும்பவும் அதே தான், பொருளணிக்கு ராகு நன்மை செஞ்சார்னா அருளணிக்கு கேது நன்மை செய்வார். ஸோ இந்த கான்செப்டை நீங்க புரிஞ்சுக்கணும். கேது வந்து இது வந்து மிதுன ராசி பொருளணியா இருக்கிறதுனால அவர் மத்தியமமான பலனை தான் கொடுப்பாரு. அதுலேயும் மூணு வேரியன்ட் இருக்கு. இந்த மூணு வேரியன்ட் நான் திரும்பவும் எக்ஸ்பிளைன் பண்ணல, நீங்களே அதை பார்த்தா தெரிஞ்சுக்குவீங்க. அப்புறம் குறைவுங்கிற கேட்டகரி அதுதான் கொஞ்சம் தீமை அப்படின்னா, அதனால தான் சிகப்பு கலர்ல இருக்கு. செவ்வாயும் சனியும். செவ்வாய் வந்து இந்த இடத்துல ஆறாம் அதிபதியா வருவார். லக்ன அசுபர் பாவி, அவர் தான் இந்த மிதுன லக்னம் மிதுன ராசிக்கே பாவி. சனி வந்து இந்த இடத்துல அட்டமாதிபதியா வராரு. இருந்தாலும் அவர் சுபாவத்துல ஒரு அசுபர் அப்படிங்கிறதுனால அவரையும் இந்த இடத்துல பாவி அப்படின்னு தான் நம்ம சேர்க்கணும். ஸோ அந்த தசைகள் வரும்போது நம்மளால தாங்க முடியாது, தாங்க முடியாத வேதனைகளை அனுபவிப்பாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு காலகட்டத்தில் செவ்வாய் தசை நடந்து ஒருத்தர் மிதுன ராசியா இருந்தார்னா அவர்கிட்ட உட்காந்து நீங்க கேட்டு பாருங்க, அவ்வளவு மனவேதனைகளையும் உட்கார்ந்து அழாத குறையா உங்கள்கிட்ட சொல்லுவார். ஸோ அந்த அளவுக்கு வேதனையை அந்த செவ்வாய் தசை, அஷ்டமத்து சனி, இந்த ரெண்டுமே டெட்லி காம்போ, கண்டிப்பா வரவே கூடாது. ஸோ அவங்க ஒரு துரதிருஷ்டசாலி தான். ஆனால் அஞ்சு பர்சன்ட் ஆட்களுக்கு தான் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நூறு பேர் இருக்கிறாங்கன்னா எல்லாருமே கஷ்டப்படுறதும் கிடையாது, எல்லாருமே சந்தோஷமா இருக்கிறதும் கிடையாது. பத்து பேர் சந்தோஷமா இருப்பாங்க, பத்து பேர் அதி துக்கம் படுவாங்க, மீதி தொண்ணூறு பேர் நம்ம வந்து இடைப்பட்ட நேரங்கள் தான் இருப்போம். நமக்கு சந்தோஷமும் நடக்கும், துக்கமும் நடக்கும், தீமையும் நடக்கும். இதுதான் வாழ்க்கை. அதனால தான் இந்த வேரியண்ட்டை குறிச்சிருக்கேன். இந்த வேரியண்ட்ல எங்கேயாவது உங்களோட ஜாதகமும் நீங்களும் ஃபிட் ஆவீங்க அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். இனிமே இந்த அஷ்டமத்து சனியெல்லாம் விடுங்க, இதுக்கப்புறம் பத்தாம் இடத்துக்கு சனி வராற அது எப்படி இருக்கும், அப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு சனி எப்படி இருக்கும், அதுல நம்ம செய்ய வேண்டிய சில விஷயங்கள், இது வந்து ஒரு அறிவுறுத்தல்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த பத்தாம் இடத்து சனியும் பதினொன்றாம் இடத்து சனியும் ஒரு அற்புதமான ஒரு கிரக பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னா, பத்தாம் இடங்கிறது குருவோட வீடு, முழு சுபத்துவமான ஒரு சனியோட பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். புதிய வேலை கிடைக்கும், புதிய தொழில் தொடங்கலாம், எல்லா வகையிலுமே ஒரு சிறப்பான ஒரு காலகட்டம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாலாவது மாசம் அந்த சனி பயிற்சி நடக்குது, ஒரு மூணு வருஷம். அப்புறம் பதினொன்றாம் இடத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல போவாரு, அது நம்ம அப்போ பேசிக்கலாம், இன்னும் மூணு வருஷம் இருக்கு. அதனால அந்த பத்தாம் இடத்து சனிங்கிறது ஒரு மிகச்சிறந்த அற்புதமான வாழ்க்கையில எல்லா தேவையான பொருளாதார பலன்கள் எல்லாத்தையுமே கொடுத்துரும். இதுல நம்ம செய்ய வேண்டியது இன்னும் ஒரு ஒரு வருஷம் இருக்குதே, அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு லோ ப்ரொஃபைல், அதாவது பெரிய காரியங்கள் எதையுமே இப்போதைக்கு முயற்சி பண்ணாதீங்க. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சனி உயரட்டும், உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துடட்டும். இன்னும் எப்படி பார்த்தாலும் எட்டு மாசம் இருக்கு. இதுக்கு இடையில ஒரு சனி வக்ரம் வேற இருக்கு. அது வந்து அக்டோபர் மாசம் நடக்குது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த மூணு மாசமும் ஒரு சனி வக்ரம் இருக்கு. அதுல ரிவர்ஸ்ல வருவார், <laughs> சரிங்களா? சதய நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பூரட்டாதிக்கு போவார். அந்த நேரம் கொஞ்சம் கடுமையா இருக்கும் மிதுன ராசிக்கு. ஸோ அந்த காலகட்டத்தையும் நீங்க எல்லா முயற்சிகளையும் எல்லா அக்ரெசிவ்னஸையும் கொஞ்சம் லோல வச்சுக்கணும். ஒன்று. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா புதிய வேலை, புதிய தொழில் இதெல்லாம் பண்ணலாம். ஆனா ரொம்ப கால்குலேட்டிவ் ரிஸ்கா எடுக்கணும். அப்புறம் குடும்பம் தொடர்பான விஷயங்கள் எதுக்கும் புதுசா போய் பஞ்சாயத்து பேசுறது, யாருக்காவது மத்தியஸ்தம் பேசுறது, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே இன்னும் ஒரு வருஷம் தவிர்த்துக்கோங்க. அதே மாதிரி குடும்ப சண்டைகள்ல போய் நம்ம இன்வால்வ் ஆகிறது, குடும்ப சண்டையே நம்மளை வச்சு தான் வரும், அது வேற விஷயம். குடும்ப சண்டையில யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு சண்டை, அவங்கள நம்ம தீர்த்து விட போனோம்னா நம்ம அந்த இடத்துல போய் மாட்டிக்குவோம், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளை எதிரியாக்கிடுவாங்க. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இந்த மாதிரியான இந்த குடும்ப உறவு பிரச்சனைகள் அப்படிங்கிறது இந்த ஒரு வருஷம் நீங்க கவனமா இருக்கணும். அதே மாதிரி பொருளாதாரம், பொதுவாகவே இந்த ஒன்பதாம் இடத்துல சனி வரும்போது கொஞ்சம் ஒரு மந்தமாக தான் இருக்கும் பொருளாதாரங்கிறது. ஏன்னா பாக்கியஸ்தானத்துல ஒரு பாபகிரகம் உட்கார்ந்துருக்கு இல்லையா, ஒன்னு அஞ்சு ஒன்பதுல சனி உட்கார்ந்துருந்தாலே கண்டிப்பா ஒரு ஒரு மாதிரி அந்த பொருளாதாரங்கிறது மந்தமாக தான் இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமா செலவு பண்ணுங்க, சேமிப்பை அதிகப்படுத்துங்க, இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ணுங்க, செலவுகளை குறைங்க, அதுவே போதும். கிட்டத்தட்ட இந்த வீடியோவோட கடைசிக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து பரிகாரங்கள் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த வீடியோவை நம்ம முடிச்சிடலாம். ஸோ பரிகாரங்கள்னு சொல்லும்போது நான் எப்போதுமே சொல்ற மாதிரி தான், முடிஞ்ச அளவுக்கு உங்களால சுத்தி இருக்கிற ஏழைகள், வயசானவங்க, ஊனமுற்றவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தான தர்மங்களை பண்ணிட்டு வாங்க. அது போக இப்போ மிதுன ராசிக்கு புதனோட காயத்ரி மந்திரம் நம்ம எப்போதும் சொல்றது தான். காயத்ரி மந்திரங்கிறது ஒரு கோடி மடங்கு பலன்களை ஒரே நேரத்துல ஒரு சின்ன ஒரு இதுல கொடுக்குற மாதிரி. இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஊரையே அழிக்கிற பவர் வந்து ஒரு சின்ன அணுகுண்டுக்கு இருக்கு இல்லையா, நியூக்ளியர் பாம்புக்கு. அதே மாதிரி தான் லட்சக்கணக்கான கிலோமீட்டர் நீளம் உள்ள அந்த அலை வரிசைகளோட ஒரு சின்ன பார்ட்டு தான் இந்த காயத்ரி மந்திரங்கள், பீஜ மந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த பீஜ மந்திரத்தை நீங்க முறையா பாராயணம் பண்ணிட்டு வரும்போது அதுக்கு உண்டான பவர் அப்படிங்கிறது ஒரு நியூக்ளியர் பாம்புக்கு உண்டான பவர் மாதிரி தான். அது பார்க்கறதுக்கு ரொம்ப சின்னதாக தான் தெரியும், ஆனா அவ்வளவு வீரியமானது, சரிங்களா? அந்த கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்ற மாதிரி தான். அதனால கண்டிப்பா உங்களோட ராசிநாதனாகிய புதனோட காயத்ரி மந்திரத்தை டெய்லி பாராயணம் பண்ணிட்டு வாங்க. இந்த புதனோட காயத்ரி மந்திரம் அப்படிங்கிறது ஓம் கஜதொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயா. ஓம் கஜதொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயா. ஓம் கஜதொஜ்ஜாய வித்மஹே சுககஸ்தாய தீமஹி தன்னோ புத பிரச்சோதயா. இந்த மந்திரத்தை டெய்லி உங்களால முடிஞ்ச அளவுக்கு, அதாவது மூணு ஒன்பது நூத்தி எட்டு இந்த முறைகளில் பாராயணம் பண்ணிட்டு வரலாம். அவ்வளவுதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.